மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்களால் அழிக்கப்பட்ட குலங்கள் எண்ணிலடங்காது. பல நூறு ஆண்டுகளாக குருதியாறு வற்றாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் பேரரசர்களின் கொடுந்தாக்குதல்கள் மட்டும் நின்றபாடில்லை. இவர்களின் தாக்குதலிலிருந்து தப்பி உயிர் பிழைத்தவர்கள் மிகச் சிலர். அவர்கள் எங்கெங்கோ அலைந்து திரிந்து இறுதியில் பரம்பு நாட்டில் வந்து குடியேறி பாரியால் மட்டுமே தங்களை காப்பாற்ற முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட பல்வேறு குலங்களுள் பதினேழு குலங்களின் மிச்சங்கள் பரம்பு நாட்டில் வசித்தனர். அவர்களுள் ஒன்று வைகைக்கரை கூடல் நகரை ஆட்சி செய்த அகுதை குலம். வைகை கரையில் செழித்து வளர்ந்த வேளாண்மை அழகிய நாகரிகத்துக்கு அடித்தளமாக அமைந்தது. ஆற்றங்கரையின் நிலவளம் கொண்டு பயிர் வளர்க்கவும் விளைய வைக்கவும் அறுவடையை குவிக்கவுமாக வேளாண்மையின் ஆதி நுட்பங்களை கண்டறிந்தவர்கள் கூடல் மக்களே. வேளாண் அறிவின் நுணுக்கத்தை இந்த உலகுக்கு கண்டறிந்து சொன்னது அகுதை குலம்தான். உப்பு விற்கும் உமணர்களே நிலமெங்கும் அலைந்து திரிபவர்கள். கடற்கரை தொடங்கி மலை முகடு வரை அவர்களின் வண்டி சக்கரங்கள் எந்த நேரமும் உருண்டு கொண்டே இருந்தன. எல்லோருக்கும் தேவைப்படும் பொருட்கள் அவர்களிடம் இருந்தது. எல்லோரும் தங்கள் கைவசம் இருந்த பொருட்களை அவர்களிடம் கொடுத்து உப்பை பெற்றனர். இந்த நிலமெங்கும் இருக்கும் மனித கூட்டங்கள், அவர்களின் வாழ்விடங்கள், அங்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், செல்வச் செழிப்பு, சேமிப்பு என எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் அவர்களே. கூடல் நகரின் வளமை கொடிகட்டி பறந்தது. விளைச்சல்கள் குவிய தானிய குதிர்கள் வைக்கும் ஆளுயர மொடாவை உமணர்கள் அங்குதான் முதன் முதலில் கண்டனர். அந்த குலத்தின் செழிப்பு உமணர்களின் கண்கள் கண்களில் அதிசயமான நிலை பெற்றது. அது சொல்ல வேண்டிய எல்லா செய்திகளையும் சொன்னது. பொருணை பொருணை ஆற்றின் முகத்துவாரத்தில் இருந்த கொற்கை பாண்டியன் தன் வீரர்களோடு புறப்பட வேண்டிய நாளை உமணர்கள் சொன்ன தகவலை வைத்தே முடிவு செய்தான். வைகையில் புனலாட்டு விழா. கூடல்வாசிகள் முழுவதும் நீராடி மகிழ்ந்திருக்கும் நன்னாள். அன்று காலை நமது படை கூடல் நகருக்குள் நுழைந்தால் எளிதில் அதை கைப்பற்றலாம் என்று உமணர் நாள் குறித்து சொன்னார்கள். முதல் நாள் நண்பகலில் கொற்கை பாண்டியனின் படை கடற்கரையிலிருந்து புறப்பட்டது. பொழுது புலர்ந்தது. வைகையில் பெருவெள்ளம் தாவி குதித்தோடியது. கூடல் மாநகரே நதிக்கரையில் வந்து ஆவலோடு நின்று கொண்டிருந்தது. குலத்தலைவன் அகுதை யானை மீதேறி வைகை வைகை கரைக்கு வந்து சேர்ந்தான். எல்லோரும் அவனது கையசைவுக்காக காத்திருந்தனர். வைகையை வணங்கி கூட்டத்தை நோக்கி க கையசைத்தான் அகுதை. புனலாட்டு விழா தொடங்கியது. புனலாட்டு விழா என்பது காதல் திருவிழா. இளைஞர்களும் இளைஞிகளும் வைகையில் பாய்ந்து உள்ளே இறங்கினர். காதலர்கள் நீரால் ஒருவரை ஒருவர் அடித்து விளையாட ஆரம்பித்த நேரம் நேரம் செல்ல செல்ல நீர் அடித்தாலும் விலகாத விளையாட்டாக மாறும். மணமானவர்களும் தம் இணையோடு சென்று வைகரையில் நீராடி காதல் காதல் பேசி கனிவு கொண்டு விளையாடுவர். காமத்துக்கு மிகவும் அருகில் பயணிப்பது நீர். அதுவும் ஆற்றோடு குளிர்ந்த நீர் தனது உள்ளங்கையில் இருக்கும் ஆளை ஆணையும் பெண்ணையும் கன நேரத்திற்குள் கரைத்துவிடும். அகுதை உள்ளிறங்கும் பொழுதுக்காக காத்திருந்தான் கொற்கை பாண்டியன். காதல் ஏறிய கண் கொண்டு தனது மனைவியை பார்த்தான் அகுதை. அவளோ அவனது தோள் கவி உள்ளிறங்கும் பொழுதுக்காக காத்திருந்தாள். அகுதை நதி நதி நீருக்குள் கால் நுழைத்தான். இன்னும் சற்று உள்ளே போகட்டும். அவனது தோலை தாவி பிடித்து பிடித்தபடி நாம் இறங்குவோம் என அவள் கல் பாவிய திட்டில் நின்றிருந்தாள். ஏன் இன்னும் வராமல் இருக்கிறாள் என்று எண்ணியபடி அகுதை இரண்டாவது அடியை எடுத்து நீருக்குள் வைத்தான். அவன் தோள் மேல் சரிந்து விழலாம் என அவள் நினைத்த போது அருகில் தோழியிடம் இருந்த அவள் மகன் பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தான். பெருக்கெடுத்து ஓடும் நீரும் உற்சாக பேரொளியும் குழந்தைக்கு அச்சமூட்டியிருக்கும். அவனை அமைதிப்படுத்திவிட்டு வருகிறேன், நீங்கள் உள்ளிறங்குங்கள் என சொல்லி சொல்லிவிட்டு தோழியிடம் போனாள். தாயை பார்த்ததும் குழந்தையின் அழுகை மேலும் கூடியது. அவள் அவனை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயன்றாள், முடியவில்லை. நீருக்குள் இருந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் அகுதை. அந்த பார்வை அவளை துளைத்து கொண்டிருந்தது. குழந்தையை அழுகையை நிறுத்துவதாக இல்லை. வேறு வழி இல்லாமல் குழந்தையை தூக்கி கொண்டு நதிக்கரையை விட்டு சற்றே அகண்ட அகன்று உள்காட்டிற்குள் நுழைந்தாள். குழந்தையின் முதுகை தட்டியபடி சமாதானப்படுத்தினாள். குழந்தை அழுகையை நிறுத்துவதை நிறுத்தவே இல்லை. நீரின் சத்தமும் நீராடுவோர் சத்தமும் கேட்காத அளவுக்கு அடர்ந்த மரங்களுக்கு இடையே மிகவும் உள்ளே சென்றாள். உள்ளே செல்ல செல்ல ஓசையின் அளவு கூடுவது போல் உணர்ந்தாள். மனித கூக்குரல் எங்கும் எதிரொலிக்கிறதே என யோசித்தவள் அகுதையின் கண்கள் தன்னை தடுமாற வைக்கிறது என நினைத்தபடி காட்டை ஊடுருவி வெகு தொலைவு சென்றாள். காலை கதிர்கள் இளமஞ்சள் ஒளியில் உள்காடு ஒளிர்ந்து கொண்டிருந்தது. குழந்தை நீண்ட நேரம் விளையாடிய பிறகே அமைதியடைந்தது. சரி, அழைத்துச் செல்லலாம் என முடிமுடிவு செய்து அவள் காட்டை விட்டு நடக்க தொடங்கினாள். நதியை நோக்கி வர வர அவளுக்கு காட்டின் அமைதியே நீடித்தது. கொண்டாட்டத்தின் பேரொலி கேட்கவில்லை. இவ்வளவு அமைதியாக நீராட வாய்ப்பே இல்லையே என எண்ணியபடி நதியின் கரையில் ஏறி நின்று பார்த்தாள். மொத்த வைகையும் குருதி கரை புரண்டு ஓடி ஓடி ஓடிக்கொண்டிருந்தது. கரையெங்கும் மீன் எலும்பு போல் முட்கள் கோர்க்கப்பட்ட ஈட்டிகளுடனும் உயர்ந்த வாளுடனும் எண்ணற்ற வேற்று குலத்தினர் நின்று கொண்டிருந்தனர். என்ன நடந்தது என்று உணர ஆரம்பிக்கும் போது தாங்க முடியாத துக்கத்தால் அவள் சரிந்தாள். அடுத்த கணமே சுதாரித்தவளாய் எதிரிகளின் கண்ணில் படாமல் தப்பித்து கையில் குழந்தையோடு ஒரு முதுகிழவனை அழைத்து கொண்டு எங்கெங்கோ அலைந்து திரிந்து பல இடங்களில் சுற்றி திரிந்து பல மாதங்களுக்கு பெரும் பிறகு பரம்பு நாட்டிற்குள் நுழைந்திருக்கிறாள். மூவேந்தர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்து அடைக்கலம் தர பாரியால் மட்டுமே முடியும் என்பதை அறிந்து இங்கு வந்திருக்கிறார்கள். பரம்பின் மக்கள் அவளை அள்ளி அணைத்து பாதுகாத்திருக்கின்றனர். அகுதையின் வாரிசு அந்த சிறுவன்தான் நீலன். அகுதையின் வாரிசான அந்த சிறுவன்தான் நீலன். பரம்பின் முக்கிய தளபதி, மிகச்சிறந்த வீரன். நீலனை பற்றி பின்வரும் பின்னர் காண்போம்.